முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று மதுரையில் சுமார் இருநூத்தி நாற்பது நபர்களுக்கும், விருதுநகரில் புளியோதரை சாதம் சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கும் மற்றும் கோவையில் புளியோதரை சாதம் சுமார் நூற்றி அறுபத்தைந்து நபர்களுக்கும் ஞானியர்களை பூஜித்து அரங்கரின் அருட்பிரசாத உணவாக சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த பசிப்பினி போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு குவைத் ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு. நன்றி, வணக்கம்.